ஹலோ மக்களே, Manvasanai சேனலில் இன்றைக்கி காளாங்கறி செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு நானுக்கு தொட்டுக்கிறதுக்கு செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்துக்கலாம். கரம் மசாலா, பச்சை மிளகா, புதினா, சால்ட் உப்பு, தனி மிளகாத்தூள், மசாலா ஐட்டங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, எண்ணெய். கடலை எண்ணெய் தேவையான அளவு, பட்டை, மசாலா பட்டை, ஏலை, கிராம்பு எல்லாம் போடுறோம். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக நறுக்குன வெங்காயம், வெள்ளை வெங்காயம் இரநூத்தி ஐம்பது கிராம் வெங்காயம், வெங்காயம் வதங்கிறதுக்கு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். வெங்காயம் வதங்கிறது தக்காளியை போட்டுக்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ போட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறது. தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு. எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி கட்டியாக இருக்கணும்னா கம்மியாக தண்ணி ஊற்றிக்கங்க. இது காளான் வேகிறதுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் கால் லிட்ரு. எல்லாமும் போட்டாச்சு. வதக்கி மசாலா ஐட்டமெல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அது கொதிக்கிட்டோம். அப்புறம் காளான் போட்டுக்கலாம். நல்லா கொச்சிடுது. இப்போ காளானை போட்டு இறக்க வேண்டியது தான். இதுதான் காளான், வளர்ப்பு காளான். காளாங்கறி ரெடி ஆகிடுது. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான். இறக்கி சப்பாத்திக்கு நானுக்கு சாப்பிட்லாம். இன்றைக்கி Manvasanai சேனலில் காளாங்கறி செஞ்சுருக்கிறேன். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ச விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த காளாங்கறி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உணவு இது. இது வந்து முக்கியம். தைராய்டு இருக்கிறவங்க காளான் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். தைராய்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வைத்தியம் மருந்து. இதை சாப்பிடலாம். இது அடிக்கடி உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. காளாங்கறி சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எங்கள் சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லு பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.